என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏனென்றால் இந்தியாவுடைய உள்நாட்டு உற்பத்தியில் ஏறத்தாழ பதினாறு சதவீதம் இன்றைக்கும் வேளாண்மை துறை மூலமாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி பெரும்பகுதியான மக்களுக்கு வேலை வாய்ப்பையும் பெரும்பகுதி மக்களுடைய வாழ்வாதாரமாகவும் விளங்கக்கூடிய வேளாண்மை துறையை தொடர்ந்து அழித்தொழிப்பது என்கிற முறையிலே தான் ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தினுடைய அணுகுமுறை என்பது இருக்கிறது. அவர் சொன்னார், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மோடி அவர்கள் விவசாயிகளுடைய வருமானத்தை இரண்டு மடங்கு ஆக்குவேன் என்கிற வாக்குறுதியை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வழங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்குள் அந்த இலக்கை நாங்கள் எட்டுவோம் என்று சொல்லி, ஆனால் விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்க வேண்டும், விவசாயிகளுடைய வருமானத்தை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய வேளாண் விளைபொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையும் கொள்முதலும் உத்தரவாதப்படுத்தக்கூடிய ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக கடந்த ஐந்தாண்டு காலமாக நாடு முழுவதும் உள்ள அனைத்து விவசாய சங்கங்களும் சேர்ந்து டெல்லியிலே போராடியது மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் இன்றைய தினம் இன்றைய தினம் வரை போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதை பற்றி எதுவுமே அந்த நிதிநிலை அறிக்கையிலே குறிப்பிடப்படவில்லை. மாறாக விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை என்பது ஏற்கப்படவில்லை. மாறாக கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கும் இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் ஏறத்தாழ பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி என்பது இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. விவசாயிகளுக்கு ஒரு ரூபாய் கூட தள்ளுபடி செய்யாத இந்த அரசாங்கம் முதலாளிகளுக்கு இப்படி கடன் தள்ளுபடி, வரிச்சலுகை என்கிற பெயரில் மேலும் மேலும் முதலாளிகளுக்கு முதலாளிகளை கொழுக்க வைக்கக்கூடிய காரியத்தை தான் மோடி அரசாங்கம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். அதே மாதிரி வேலையின்மை என்பது இன்றைக்கு உலக அளவிலும் இந்திய அளவிலும் மிக மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது.